இந்த வாட்டி நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆங்கிலேய புத்தாண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அது பாக்குறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்திலிருந்து எந்தெந்த இடத்துக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மெயினா நமக்கு ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த குரு, சனி, அதுக்கப்புறம் ராகு, இந்த மூணு ராகு கேது, இந்த மூணு பிளானட்ஸோட டிரான்சிட்ஸ் தான் நமக்கு மெயினா பார்ப்பாங்க. சோ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசிக்கு செல்ல போறாரு. கடக ராசியில வந்து உச்சகட்டமா இருக்க போறாரு. டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து ராகு கும்பத்தை விட்டுட்டு வந்து மகர ராசிக்கு போயிட்டு அங்க உச்சகட்டமா இருக்க போறாரு. அப்படியே அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி குரு பகவான் கடக ராசியை விட்டுட்டு சிம்ம ராசிக்கு போயிட்டு அங்க ஒரு short transit one and half month இருக்க போறாரு. சோ இப்போ இந்த மெயின் பிளானட்ஸோட டிரான்சிட்ஸ் எந்த மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களே இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருப்பாங்க. ஒன்பதாம் வீடு பாத்தீங்கன்னா லக் ஹவுஸ், ஞானத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு ஒன்பதாம் வீடு. சோ லக் ஹவுஸ்ல குரு போகும்போது அவர் குரு அந்த ஒன்பதாம் வீடு பொதுவாவே குருவோட வீடு அது. சோ குரு வந்து லக்குன்றதை அமைச்சு தருவாரு, ஞானம் அமைச்சு தருவாரு. பிஜி பிஹெச்டி இந்த மாதிரி விஷயங்கள் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஒன்பதாம் வீட்டு குரு வந்து நல்லது செய்வாருன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு குரு வந்து நல்லது செய்வாரு. அப்படியே ஒன்பதாம் வீட்டுல வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ்ன்றது கொடுப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல நிறைய தூர பயணங்கள் அன்றது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். திருக்கோயில் சந்தர்சனம், ஏன்னா ஒன்பதாம் வீடு பக்திக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ பக்தி நல்லா வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். நிறைய திருக்கோயில் வந்து போயிட்டு நீங்க பாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஒன்பதாம் வீட்டுல வந்து குரு இருக்கும் போது வந்து நமக்கு ஹையர் நாலேஜ்ன்றது கொடுப்பாங்க. ரொம்ப நாளா ஆஸ்ட்ராலஜி, நியூமராலஜி இந்த மாதிரியான விஷயங்கள் கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஒன்பதாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு அஞ்சாம் பார்வையால மூணாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. சோ அப்படியே ஒன்பதாம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து அஞ்சாம் பார்வையால ஒன்னாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. ஒன்னாம் வீடு பாத்தீங்கன்னா ராசி, தன்னம்பிக்கை வளர்றதுக்கான டைம் பீரியடு. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு குருக்கேத்த மாதிரியான ரெஸ்பெக்ட் கிடைச்சிரும் சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா நைன்த் ஹவுஸ் அன்றது குருஸோட ஹவுஸ். நமக்கு வந்து சித்தர்கள் அப்படியே வந்து ஒரு எதா இருந்தாலும் நமக்கு இந்த பாரம்பரிய தொழில்ல இருக்கிறவங்க, நமக்கு இந்த பிரீஸ்ட்ஸ் இவங்களோட ஹவுஸ் அது. சோ அந்த ஹவுஸ்ல குரு போகும்போது வந்து ஒரு குருவுக்கு, ஒரு ஸ்பிரிச்சுவல் குருவுக்கு கிடைச்ச அளவுக்கு ரெஸ்பெக்ட் கிடைக்கும் சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஒன்பதாம் வீட்டிலிருந்து வந்து ராசி மேல பார்வை வச்ச குரு பகவான் வந்து உங்களுக்கு நல்ல ரெஸ்பெக்ட்ன்றது அமைச்சு தருவாருன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஒன்பதாம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையால மூணாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். முக்கியமா கம்யூனிகேஷனுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். உங்க கம்யூனிகேஷன் மூலமா வந்து உங்களுக்கு நல்ல ரெஸ்பெக்ட் அமையும் சொல்லிட்டு நல்ல மதிப்பு அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நிறைய short distance journeys, long distance journeys இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஒன்பதாம் வீட்டிலிருந்து வந்து ஒன்பதாம் பார்வையால அஞ்சாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். அஞ்சாம் வீடுன்னா குழந்தைங்களுக்கு சம்பந்தப்பட்ட இடங்க. சோ துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல குழந்தைங்க பிறக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே முக்கியமா இது எஜுகேஷனுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஏன்னா ஒன்பதாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டுல இருக்கிற குரு வந்து அஞ்சாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. அஞ்சாம் வீடு நார்மல் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், ஒன்பதாம் வீடு ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ இந்த ஜூன் ரெண்டாம் தேதிக்குள்ள நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் மாஸ்டர்ஸ்க்கு போகணும்னு நினைக்கிறவங்க, ஃபாரின் கண்ட்ரீஸ்க்கு போகணும் மேல் படிப்புக்கு நினைக்கிறவங்களுக்கு நல்ல டைம் பீரியடுங்க. எதுக்குன்னா ஒன்பதாம் வீடு மேல் படிப்புக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ ஞானத்துக்கு, லேர்னிங்ஸ்க்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடு. இந்த டைம் பீரியட்ல கத்துக்குன்னா எந்த ஒரு கல்வியா இருந்தாலும் ஃபியூச்சர்ல அது உங்களுக்கு சோறு போடும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே குரு பகவான் வந்து ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டுக்கு போக போறாரு ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா. இப்போ பாதி உங்களுக்கு இப்படி இருந்துருச்சு, பாதி நெக்ஸ்ட் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா தொழில் வீடுக்கு குரு வந்திருக்காரு. தொழில் வீட்டுல குரு வரும்போது என்ன செய்வாரு? தொழில வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி விடுவாரு. குருன்னு சொன்னா ஒரு எக்ஸ்பான்ஷன் பிளானெட். எதா இருந்தாலும் இப்போ நமக்கு குரு வந்து சயின்டிபிக்கலா நீங்க பாத்துக்கோங்க, குரு ஜூபிட்டர் பிளானட் மேல நிறைய கேசஸ் இருக்கும். சோ கேசஸ் வந்து அது பொங்கிக்கிட்டு வந்து எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருக்கும். சோ குரு வந்து என்னன்னா ஒரு பெரிய பிளானட், எக்ஸ்பேண்ட் பிளானட். சோ அதனால அந்த பிளானட் எந்த வீட்டுக்கு போனா அந்த வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எக்ஸ்பேண்ட் பண்ணுவாரு. இப்போ தொழில்ல உங்களை எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காருங்க. சோ தொழில்ல எக்ஸ்பேண்ட் ஆகுறது என்ன என்ன நிறைய பேருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைச்சிரும். ரொம்ப நாளா நீங்க ப்ரமோஷன்ஸ்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல கட்டாயமா ப்ரமோஷன் கிடைச்சிரும் சொல்லிட்டு சொல்லலாங்க. இல்லன்னு வைங்க, ப்ரொஃபஷனலி எக்ஸ்பேண்ட் ஆயிடுவீங்க. அது எப்படி? இப்போ வரைக்கும் ஒரு சின்ன நிறுவனத்துல நீங்க வேலை பார்த்துட்டு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பத்து ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம்ல வந்து ஒரு பெரிய நிறுவனத்துக்கு போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நிறைய பெரிய ஒர்க் பிளேஸ்க்கு எக்ஸ்பேண்ட் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உ இப்போ ஃபார் சப்போஸ் நீங்க பார்த்துட்டு இருக்கிற தொழிலையே வந்து பெரிய பெரிய ஹையர் ஆர்கிஸை வந்து நீங்க மீட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே தொழில் வீட்டுல குரு இருந்தாக்க தொழில் எக்ஸ்பேண்ட் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா? இது ஆஹ் இப்போ ஜாப் ஹோல்டர்ஸ்க்கு இப்படி சொல்லிட்டேன், ஒண்ணு ப்ரமோஷன் கிடைச்சிரும், இல்ல பெரிய நிறுவனத்துல வேலை கிடைச்சிரும், பெரிய பெரிய பர்சன்ஸ், ஒரு சீஃப், சிஇஓஸ், சிஎக்ஸ்ஓஸ் இந்த மாதிரி பர்சனை மீட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படியே இப்போ வந்து வியாபாரம் பண்றவங்களுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வியாபாரத்துல கூட எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருப்பீங்க. எப்படின்னா ஃபார் சப்போஸ் நான் ஒரு அவுட்லெட் வச்சிருக்கீங்க, ஒரு கடை வச்சிருக்கீங்க, கடை வந்து சூப்பரா போயிட்டு இருக்குது, நிறைய பேர் வந்து கேக்குறாங்க எங்க ஏரியால எல்லாம் இந்த மாதிரி கடை இல்லைன்னு சொல்லிட்டு. சோ உங்களுக்கே தோணும், நம்ம வந்து இன்னும் ரெண்டு ஏரியால வந்து ஒரு ஆரம்பிக்கலாமே, அவுட்லெட் ஆரம்பிக்கலாமேன்னு சொல்லிட்டு. அப்படியே வியாபாரத்துல வந்து உங்க ஆரிஜின்ஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுது வியாபாரத்துல. ஃபார் சப்போஸ் சென்னையில மட்டும் வேலை பாக்குறவங்க இன்டர்நேஷனல் கிளைண்ட்ஸ் பிடிச்சிக்கலாம், சென்னையில இந்தியால மட்டும் வேலை பாக்குறவங்க வந்து ஃபாரின்ல போய் வேலை பார்க்கலாம். சோ இந்த சென்னையில கடை வச்சுக்கிறவங்க பெங்களூர்ல கடை ஆரம்பிக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். சோ எக்ஸ்பான்ஷன் தொழில்ல வந்து நிறைய எக்ஸ்பேண்ட் ஆகுறதா தெரியுது. இப்போ தொழில் வீட்டிலிருந்து குரு பார்வை எங்க வச்சிருக்காருன்னா ரெண்டாம் வீட்டு மேல பார்வை வச்சிருக்காரு. ரெண்டாம் வீடுன்னா பினான்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸுங்க. சோ பினான்சியல்லி வந்து நல்ல கெயின்ஸ், நல்ல ப்ராஃபிட்ஸ், மணி எல்லாமே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. பினான்சியல் கெயின்ஸுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க இந்த வாட்டி உங்களுக்கு. இப்போ தொழில் மூலமா பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புண்டு. அப்படியே ஸ்பீச்சுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், சோ ஸ்பீச் கூட ரொம்ப நல்லா ஆகிறத தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு. இப்போ தொழில் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து டைரக்டா ஏழாம் பார்வை, மிக முக்கிய பார்வையால என்ன பார்த்துட்டு இருக்காரு, நாலாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. மன நிம்மதி அமையும். முதல்ல இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு எது இருந்தாலும் இல்லாட்டியும் மதன் மன நிம்மதின்றது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஏன்னா அது மிக முக்கியத்துவமானது. நமக்கு வந்து எவ்வளவு வசதி இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, மன நிம்மதி இல்லைன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே வேஸ்ட் தான். மன நிம்மதி இருந்தா வந்து அது எல்லாமே தானா வரும். சோ மென்டல்லி ஸ்டேபிளா இருக்கக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. நாலாம் வீடு வந்து சொத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு. வீடு வைக்கிறதா இருந்தா, வீடு வாங்குறதா இருந்தா ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே வண்டி வாங்குறதா இருந்தா ரொம்ப நல்ல டைம் பீரியடு. நிலம் வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா நாலாம் வீடு வெஹிக்கல்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடா இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியட் வெஹிக்கல் வாங்குறதுக்கு. அப்படியே உங்களுக்கு சுகங்களு சௌக்கியங்களுக்கு சம்பந்தமான விஷயங்கள் வந்து அமையறதுக்கான நல்ல டைம் பீரியட். ஃபார் சப்போஸ் ஒரு வீடு இருக்குது, ரொம்ப நாளா வந்து இன்டீரியர் எதுவுமே பண்ணவே இல்லை, இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்டீரியர் பண்றதுக்கு, இல்ல வீட்டுல ஒரு வசதி வாங்குறதுக்கு, அது கார் ஆகலாம், ஏசி ஆகலாம், கூலர் ஆகலாம், ஃப்ரிட்ஜ் ஆகலாம், இந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுக்கான நல்ல வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே தொழில் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து தன்னோட ஒன்பதாம் பார்வையால வந்து ஆறாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. ஆறாம் வீடு அன்னு பாத்தீங்கன்னா கடனுக்கு சம்பந்தப்பட்ட வீடுங்க. சோ அதனால வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க கொஞ்சம் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அது வந்து மோஸ்ட்லி என்னன்னா பிசினஸ் எக்ஸ்பான்ஷனுக்காக ஆகலாம், அந்த மாதிரி விஷயங்கள். பட் என்னன்னா அலையிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்காது. கொஞ்சம் கடன்ன்றது வாங்குறது பிசினஸ் எக்ஸ்பான்ஷனுக்காக வாங்குற மாதிரியான சுச்சுவேஷன் சொல்லிட்டு சொல்லலாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு. இது துலாம் ராசிக்காரங்களுக்கான இந்த வருஷத்துக்கான பலன். இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. இந்த மாதிரியான மாத பலன்கள், பெயர்ச்சி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே வந்து உங்களை கரு உங்களோட கருத்துக்கள் வந்து கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்ணுங்க.